ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், டி நகர் இருக்கிற பத்மாவதி தாயார் கோவிலில் பிரம்மோற்சவம் நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு நாள் முடிஞ்சிருச்சு. மிச்ச நாள் நடந்துகிட்ருக்கு. நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக போடுறேன். ஏன்னா எப்படியும் ஒரு பத்து நாள் கிட்ட நடந்துட்டு நடக்கும். இந்த பிரம்மோற்சவம்ன்றது என்னென்னா, பிரம்மனால் நடத்தப்படுவது தான் பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க. எல்லா வைணவ கோயிலும் நடக்கும். பிரசித்தி பெற்ற வைணவ கோயில் நம்மள சொன்னால் ஸ்ரீரங்கம், திருப்பதி, இந்த மாதிரி ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இது ரொம்ப விசேஷமாக நடக்கும். நம்ம அதில் வந்து இந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, திருவள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு, இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா டி நகரில் இருக்கிற இந்த திருப்பதி தேவஸ்தானம் தான் நடத்துகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரெண்டு நாளும் தொடர்ந்து போனேன் சார். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதனால தான் நான் உடனே சரி இது போடணும், யாராச்சும் ஒருத்தர் போனாலாச்சும் அது அதோட பலன் கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் தானே. நான் அதை சொன்னாங்க அங்கே போய் பார்த்தோம் அப்படின் போது ஒரு சந்தோஷம். ஸோ நீங்கள் யாராலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போங்க. போகிறதுனால என்ன சாய்ராம் கிடைக்கிது? நிறைய கிடைக்கும் சாய்ராம். லக்ஷ்மி தாயாரோட பூர்ண அன்பு நீங்கள் கிடைக்கலாம். ஸோ அவங்களோட அன்பு நமக்கு கிடைக்கும் போது கஷ்டங்கள் வேதனைகள் போகும், செல்வ செழிப்பு உண்டாகும், சந்தோஷங்கள் கிடைக்கும். எங்கே சாய்ராம் நம்மளுக்கு என்ன எப்போ போனாலும் ஜான் என்ன முழம் கருத்துன்னா நம்ம முயற்சி பண்ணிட்டு தான் இருப்போம். பட் ஆனால் தெய்வத்துணையும் நம்மளுக்கு வேணும்ல. இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம கண்டிப்பாக போகும்போது, எஃபெக்ட் எடுக்கும் போது நம்மளோட கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் போங்க. அடுத்த சண்டேவாச்சும் போக பாருங்கள். இந்த நான் தொடர்ந்து போகணுன்னு நான் சொல்லவே இல்லை. ஏதாச்சும் ஒரு நாள் நான் கண்டிப்பாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கேன். ஏன்னா நான் அந்த டீட்டெயில்ஸ் வந்து பின்னாடி போட்டிருக்கேன், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மேனுவல் கொடுத்துருந்தாங்க. அந்த மேனுவலை உங்களுக்கு நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். உங்களால் எப்போ முடியுதோ தயவு செஞ்சு ஒரு டைமாச்சும் நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த தாயாரை நீங்கள் பார்க்கும்போது அப்பா எப்படி இருப்பாங்க தெரியுமா, கம்பீரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு பார்க்கும்போது நம்மளுக்கு புல்லரிக்கும். நம்மளுக்கு இந்த டைமிங்லாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த டைமிங்கை பார்த்து நீங்கள் போங்க. ஏன்னா மற்ற நேரம் போனால் சாத்தி இருக்கிறதுக்கான வேலை இருக்குது. ஏன்னா பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் எல்லாமே திறந்துருக்குன்னு சொல்ல சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, சரி குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும். அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. நீங்கள் டவுட்டு கேட்டால் நீங்கள் அது எல்லாமே டவுட்டு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க போங்க மகாலட்சுமி அருளில் கிடைங்க. அது பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பெருமாள் கோவிலும் இருக்குது. அங்கேயும் போய் பார்த்துட்டு வாங்க, சேவிச்சுட்டு வாங்க. இப்போ மகாலட்சுமி அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஜெய் சாய்ராம். அடுத்த வடிவில் நம்ம சந்திப்போம்.